இந்த நோன்பு முப்பது நாளைக்கும் ரம்ஜான் மாதத்துக்காக நம்ம ஒவ்வொரு பொருளையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ இட்லி தோசைக்கு என்ன பண்ணுறது, நம்ம கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ மாவு அரைச்சிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காமல் இந்த மாதிரி மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா ஒரு பத்தே நிமிஷத்தில் நமக்கு இட்லி சுட்டு ரெடி பண்ணிடலாம். இந்த மெத்தட் உங்களுக்கு நோன்புக்கு மட்டும் இல்லை, வேலைக்கு போகிறவங்களுக்கும் கைப்பிள்ளை வச்சுருக்கவங்களுக்கும் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு நம்ம இட்லி ரெடி பண்ணி நம்ம சட்டுன்னு நம்ம செஞ்சு சாப்பிட்றலாம். நம்ம அதை செய்கிறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க இப்போ இது எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரேஷன் அரிசி தான் எடுத்துருக்கிறேன், புழுங்கு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா புடச்சிட்டு தூசிலாம் இல்லாமல் இதை பாருங்கள் பளிச்சுன்னு இருக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி இப்போ இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். இட்லி அரிசி நமக்கு கம்மியாக தான் செலவாகும் உங்களுக்கு. பச்சரிசியும் உங்களுக்கு ரேஷன் பச்சரிசி தான். எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பச்சரிசி பளிச்சுன்னு எப்போவாவது தான் வரும். இப்போ இங்கே நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போ குண்டு உளுந்து எடுத்துருக்கிறேன் நான். உருட்டு உளுந்துன்னு சொல்லுவோமே, அந்த உருட்டு உளுந்து எடுத்துக்கோங்க, உடச்ச உளுந்து வேணாம். இப்போ எல்லாத்தையும் எந்த அளவில் நம்ம அளக்கிறதுன்னு பார்ப்போம். அளக்கிறதுக்கு நீங்கள் காப்படி அரைப்படி இப்படி எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் புழுங்கரிசி உங்களுக்கு ரேஷன் அரிசியில் ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன். ரேஷன் அரிசி இல்லைனாக்கா சாதாரணமாக நீங்கள் சாப்பாட்டு அரிசியவே ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப்பு அளவு பச்சரிசி சேர்த்துருக்கிறேன். ஒரு கப்பு அளவு நான் இட்லி அரிசி சேர்த்துருக்கிறேன். மொத்தம் நாலு கப்பு சேர்த்தாச்சு. தலை தட்டி தான் எல்லாத்தையும் சேர்த்தேன். இப்போ உளுந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் இந்த குவளையில் மேலே கொஞ்சம் கோபுரம் மாதிரி கொஞ்சம் தூக்கலாகவே அளந்துக்கின்னு இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நாலு குவளைக்கு ஒரு குவளை அளவு உளுந்து அளக்குன்னு அந்த மாதிரி நீங்கள் அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ இதில் மூணு கிலோ அளவுக்கு நான் இந்த உளுந்து அரிசி எல்லாத்தையுமே கலந்து போட்டிருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவு நான் வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவு ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறேன். ஜவ்வரிசி உங்களுக்கு நைலான் ஜவ்வரிசி சேர்க்காதீங்க, மாவு ஜவ்வரிசி சேருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு இட்லி வெள்ளையாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறேன். சில பேர் இதில் அவல் சேர்ப்பாங்க, அவலுக்கு பதில் ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு நாலு தடவை நல்லா கழுவிக்கிட்டு உங்களுக்கு வாசம் போகிற அளவுக்கு அப்புறம் இந்த மாதிரி எடுத்து வடிகட்டி அப்படியே வச்சுட்டு நல்லா ரெண்டு நாள் கொஞ்சம் கலகலன்னு ஆகுற வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வெயிலில் ஒரே நாள்லேயே இந்த மாதிரி உங்களுக்கு காஞ்சி வந்துடும். இதை நம்ம அப்படியே மில்லில் எடுத்துகிட்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக மில்லில் அரைச்சி எடுக்கணும், பட்டு மாதிரி இருக்கணும் மாவு, ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், மில்லில் ஒரு கிலோவுக்கு இருபது ரூபா மாவுக்கு, இப்போ மூணு கிலோவுக்கு அறுபது ரூபா கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் குப்பை ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு அது மாவில் நமக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ மாவை நீங்கள் அப்படியே சூடோடவே நீங்கள் மூடி வச்சிடாதீங்க.
மாவு கொஞ்சம் சூடு ஆறின பிறகு இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டாக உள்ள பாக்ஸில் அப்படியே எடுத்து மூடி வச்சுருங்க. பிளாஸ்டிக் பாக்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் சில்வர் டப்பாவாக இருந்தாலும் சரி. இப்போ மாவை பாருங்கள், பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர் கம்மியாக தெரியும். ஆனால் இது நல்லா உங்களுக்கு இட்லி உங்களுக்கு வெள்ளை வெள்ளேர்ந்து நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ இதையும் எப்படி அளக்கிறது, எவ்வளோ தண்ணி ஊற்றுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இப்படி நான் ரைஸ் குக்கர் கப்பில் ரெண்டு கப்பு அளவு மாவு எடுக்கிறேன். ஒரு கப்பு மாவுக்கு ஆறு இட்லி வரும், ரெண்டு கப்புக்கு பன்னெண்டு இட்லி வரும். இப்போ ரெண்டு கப்பு மாவு எடுத்தாச்சு. இதுக்கு தண்ணி உங்களுக்கு அதே மாதிரி ரெண்டு கப்பு அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் இதை கலந்து விட்டு பாருங்கள். எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்பில் தண்ணி ஊற்றி அளந்து பாருங்கள். எடுத்த உடனே உங்களுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றி கலந்து பார்க்காதீங்க. இப்போ ரெண்டு கப்பு அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இப்போ கலந்து காமிக்கிறேன் பாருங்கள். மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்குது. அதனால் ரொம்ப அதிகமாக இன்னும் தண்ணி ஊற்றாமல் ஒரு அரை கப்பு அளவு நான் இது கூட தண்ணி சேர்த்து ஊற்றிருக்கிறேன். இப்போ எனக்கு கரெக்டாக உங்களுக்கு மாவு பதமாக வந்துருச்சு. இப்போ பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிறது மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா கட்டியாகிடும் உங்களுக்கு மாவு ஊறின பிறகு. இப்போ இதை எப்போதும் போல் நம்ம மாவை எட்டு மணி நேரம் புளிக்க வச்சது மாதிரி புளிக்க வச்சுட்டு காலையில் எடுத்து பார்த்தேன். இப்போ நல்லா புளிச்சு உங்களுக்கு மேலே உங்களுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு மாவு. பாருங்கள் வெள்ளை வெள்ளேர்னு எப்படி இருக்குதுன்னு. இதில் நீங்கள் கொஞ்சமாக சோடாப்பு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இதில் நீங்கள் கிண்டிட்டு அதுக்கப்புறம் மாவு ஊற்றுனீங்கனாக்கா அப்படியே இட்லி பஞ்சு பஞ்சாக வரும். இப்போ நான் இட்லி ஊற்றிருக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?